புதுச்சேரி பூரணாங்குப்பம் கல்லூரி சாலை தானாம்பாளையம் பகுதியில் ஒரு கும்பல் ஆயுதங்களுடன் பதுங்கியிருப்பதாக தவளக்குப்பம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் சண்முக சத்யா தலைமையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது போலீசாரை கண்டதும் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பியோட முயன்றது. போலீசார் அவர்களை விரட்டி பிடித்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் திப்புராயப்பேட்டை லசார் கோவில் வீதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி தினேஷ் உட்பட புதுச்சேரியில் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த அவரது கூட்டாளிகளான வித்யாசாகர், சுரேஷ், அனந்தராமன் என்கிற ஆனந்த், மணியழகன் என்பது தெரியவந்ததை அடுத்து அவர்களிடம் சோதனை செய்ததில் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் அவர்கள் பல்வேறு வழக்குகள் சிறையில் இருந்தபோது நண்பர்களாக பழகியுள்ளனர். இதில் ரவுடியான தினேஷுக்கு மூன்று கொலை வழக்குகள் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருவதாகவும் அவ்வழக்குகளின் செலவிற்காக அவ்வழியே செல்பவர்களிடம் வழிபறியில் ஈடுபட இருந்ததாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அவர்களிடமிருந்து கத்தி, செல்போன், இரண்டு இருசக்கர வாகனம் ஆகியவை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.